பழனிமலை மீது உள்ள தண்டாயுதபாணி கோயில். இது சாதாரண ஒரு முருகன் கோயில் இல்ல. இதுல இருக்கிற முருகப்பெருமான் அலங்காரமே இல்லாம சுண்ணாம்பு தூவி மட்டும் நிற்கிறாரு. வீடியோவை நிறுத்தி யோசிக்க வேண்டாம், இது நிஜம். ஏன் இப்படி தெரியுமா? இந்த வடிவம் முருகனின் தபஸ்வி நிலையை, துறவுத்தன்மையை பிரதிபலிக்குது. அதோட இந்த சுண்ணாம்பு சிலை எப்போதுமே ஒரு தனி வாசனையோட, குளிர்ச்சியோட இருக்கும். விஞ்ஞான ரீதியில பார்த்தாலும் இந்த உருவம் நிறைய நாள்கள் கூட அழியாமல் இருக்கும் தன்மை கொண்டது. இதோட இன்னொரு அதிசயம், பழனிமலைக்கு கீழிருந்து மேல வரை 693 படிகள். ஆனா அந்த படிகளை ஏறும்போதே பக்தருக்கு ஒரு ஆன்மீக தூண்டுதல் ஏற்படுது. முகூர்த்த நாட்களில பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் வந்து பால்குடம் எடுத்துக்கிட்டு அந்த மலை ஏறுறாங்க. அந்த அனுபவம் ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடியது. இதெல்லாம் மட்டும் இல்ல, பழனியில இருக்கிற ஒரு சிறப்பு நவபாஷாண சிலை குறித்த ரகசியம். அதை உருவாக்கியதெல்லாம் சித்தர்களின் ஆன்மீக அறிவின் சாகசம். இதுதான் பழனி, ஆன்மீக ரகசியங்களின் மலைக்கோபுரம்.